கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் இந்த நாளிலும் கேட்போமா? ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். இந்த வசனம் நமக்கு புரியும்படி இருக்கிறது. ஆண்டவர் எப்படியெல்லாம் ரட்சிக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், பட்டயத்தினாலும் ஈட்டினாலும். பட்டயம் என்பது கையிலே பிடித்திருக்க ஒன்று, ஈட்டி என்பது கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒன்று. பக்கத்துல வரக்கூடியவர்களை பட்டயத்தாலும் தூரமாயிருக்கிற மக்களை ஈட்டியாலும் வீழ்த்தக்கூடிய கருவிகள் தான் அது. இப்ப ஆண்டவர் எனக்கான ஒரு காரியம் செய்யணுமானா பட்டயமும் இருக்காது, ஈட்டியும் இருக்காது, பணமும் இருக்காது, ஆட்களுடைய உதவியும் இருக்காது, ஒண்ணுமே இல்லாட்ட ஐயோ அவங்களுக்கு நான் அவங்க இருக்காங்க, இவங்களுக்கு நான் இவங்க இருக்காங்க, எனக்கு யார் யார் இருக்கா, நிறைய பேருடைய ஆதங்கம் அது. கர்த்தரை மட்டும் நீங்க நம்புறவங்களா இருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு பட்டயமே இல்லாட்டாலும் ஈட்டியே இல்லாட்டாலும், வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள், அவர் உங்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் விடுதலையையும் ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் உன்னத வாழ்வையும் அவர் தருவார். ஒண்ணுமே இல்லாட்டாலும் அவர் ரட்சிக்கிறவர். அவர் நீங்க பட்டயத்தை நம்பாண்டான், ஈட்டிய நம்பாண்டான். அன்னைக்கு கோலியாத் ரெண்டையும் வைத்திருந்தான், ஜெயம் கிடைக்கலையே. தாவீதுகிட்ட ரெண்டுமே இல்ல, ஜெயம் கிடைச்சத. இதெல்லாம் முன் உதாரணங்கள். ரெண்டுமே இல்லாட்டாலும் ஜெயம் தர முடியும். நீ ஆண்டவரை சார்ந்த ஒரு காரியங்களை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட பாக்கியமுள்ள வாழ்க்கையை தரக்கூடிய கர்த்தர் நமக்கு இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு காரியம், எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். ஆண்டவரே, இந்த அருமையான அனுபவத்தை எங்கள் செயல்பாட்டுக்குள் நாங்கள் வைத்துக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாரும். வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள், இந்த ஜன கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். சில நேரங்கள்ல உங்களுக்கும் சூழலை வரலாம், உங்களுக்கு எதிராக வரக்கூடியவர்கள் பட்டயத்தாலும் ஈட்டியாலும் வரலாம், உங்களோட ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். ஆனா உங்களை பார்க்கிற மக்கள் ஏ ஒண்ணுமே இல்லாட்டாலும் ஜெயம் பெற்றானே என்று சொல்லக்கூடிய அளவில் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எப்படியெல்லாம் நீர் செயல்படுகிறவர் என்பதை ஒரு வசனத்தின் மூலமாக நாங்கள் புரிந்து கொண்டோம். எனவே உம்மை நம்புகிறதிலும் சார்ந்து கொள்கிறதிலும் கவனமாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.